பத்திரிகையாளர்களின் சந்திப்பின் போது மா. சுப்ரமணியன் அவர்கள் கிட்னி திருட்டு நடக்கலை, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு அவங்க தரப்பு வாதத்தை வைக்காங்க. ஸோ இதுக்கு அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. நாமக்கல் விசைத்தறி தொழிலாளர்களுக்கு நடந்தது கிட்னி திருட்டல்ல, முறைகேடு. இதை சொல்வது தமிழகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா. சுப்ரமணியன் அவர்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாங்க. ஒருவரின் ஏழ்மையை பயன்படுத்தி அவருடைய உடல் உறுப்புகளை திருடுவதை முறைகேடு என்று சொல்வதா? இப்படி சொல்வதற்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. சரி, நீங்கள் சொல்லும் இந்த முறைகேட்டில் இடைத்தரகராக செயல்பட்ட திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் இன்று வரை கைது செய்யப்படாமல் இருப்பது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கணைகளை வந்து தொடுக்கிறாங்க. கிட்னி திருட்டில் தொடர்புடைய திமுகவின் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நடத்தும் மருத்துவமனை மீது ஏதோ கண்துடைப்பு நடவடிக்கை எடுத்துவிட்டால் போதுமா? இதுதான் நீங்கள் ஆட்சி நடத்தும் லட்சணமா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து கொஸ்டின் கேட்காங்க. ஸோ இதுக்கு நம்ம மா. சுப்ரமணியன் அவர்கள் என்ன பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு சுகாதார அமைச்சர் மா. சுப்ரமணியன் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இன்னும் டீப்பாக போனோம்னா இந்த திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமாக போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாமல் கிட்னியோ லிவரோ எடுத்தால் அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு. இது இன்னைக்கு இல்லை, 2019 அதே நாமக்கல்ல நடந்திருக்கு. அதே நாமக்கல்ல 2019 சாட்சாத் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர். அப்போ ஒரு காவல்துறை அதிகாரி நடவடிக்கை எடுத்து இப்போ அந்த சிஎஸ்ஆர்லாம் கொடுத்துருக்கார். 2019 கொடுத்துருக்கார். 2019 காவல்துறை அதிகாரி நடவடிக்கை எடுக்க சொன்னதை அவங்க எடுக்காமே போயிட்டாங்க. அதோட தொடர்ச்சியாக தான் இப்போ எங்களுக்கு பத்திரிகைகள்லையும் ஊடகங்கள்லையும் வந்த செய்தியின் அடிப்படையில் இப்போ நம்ம துறை அதிகாரிகள் ஆய்வு பண்ணி, எல்லா இணை இயக்குநர்கள் ஆய்வு பண்ணி அங்கே தப்பு நடந்திருக்குங்கிறத 2 வாரம் டைம் கொடுத்தோம். ப்ராஜெக்ட் டைரக்டர் தலைமையில் 2 வாரம் போய் விசாரணை நடத்தி அறிக்கை கொடுக்கணும்னு சொன்னோம். இந்த 2 வாரத்துக்குள்ளவே முதல் வாரம் முடித்த உடனே ஒரு பிரிலிமினரி ரிப்போர்ட்டில் தப்பு நடந்திருக்கிறதுங்கிறது தெரிய வந்ததால் உடனடியாக 2 மருத்துவமனை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த 2 வாரம் கழித்து முழுமையான அந்த ரிப்போர்ட் வந்த உடனே யாரெல்லாம் சம்மந்தப்பட்டவர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு என்னெல்லாம் டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன், போலீஸ் ஆக்ஷன் எதெல்லாம் இருக்கோ எல்லாமே எடுப்போம்.
சார், குறிப்பா வந்து இந்த பள்ளிப்பாளையம் குமாரபாளையம் பக்கத்துல தான் அது ரொம்ப முதல் ஆண்டுகள் பல ஆண்டுகளுக்கு முன்னே இதே மாதிரி இந்த கிட்னி இது வந்து இப்போ ஏன் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு நம்ம மருத்துவத்துறை சார்பாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு ஏதாவது பிளான் இருக்கா?
அதாவது அந்த மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற மக்களுக்குமே போதுமான விழிப்புணர்வு ஆர்கான் கொடுக்கக்கூடாதுங்கிறது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. உறுப்பு மாற்று ஆணையம், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசப்பட்டு இது ஒரு மனிதாபிமானத்தோட மனித நேயத்தோடு செய்யப்படுற விஷயங்கிற மாதிரி. உறுப்பு தானம் பண்ணுறது இப்போ லிவர், கிட்னி அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு உறவினர்கள் எந்த மாதிரியான உறவினர்கள் இருக்கணும், அதுக்கு பிளட் மேட்சிங் எப்படி ஆகணும், இந்த மாதிரியான டீட்டெயில் வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லி நிற்கிறோம், ஒவ்வொரு முறையும் பண்ணி நிற்கிறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி பள்ளிப்பாளையத்தில் குறிப்பாக போய் அங்கே போய் நீங்கள் உடல் உறுப்பு தானம், உடல் உறுப்பு வந்து விற்கிறவங்க இருக்கிறீங்களான்ற மாதிரி அங்கே போய் அவங்கள போய் நம்ம சந்தேகப்பட்டு எதுவும் பண்ணிடவும் முடியாது.
யாரோ ஒன்று ரெண்டு பேர் பண்ணுற தப்பு, அந்த இடைத்தரகர்கள் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறது இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே முழு ரிப்போர்ட் வந்த உடனே அவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கும்போது தானாகவே அந்த ஊர் மக்களுக்கு தெரிய வரும்.
மாதிரி ஒரு.